தேசத்திற்கு இந்த ஜூலை மாதம் நான் போயிருந்த போது அமெரிக்காவில் கேபிட்டல் பார்லிமெண்ட் இருக்குல்ல, அதை காட்டுவதற்கு எங்களை அழைச்சிக்கிட்டு போனோம். நாங்கள் பார்லிமெண்ட் கட்டடத்துக்குள்ள போன சமயம் அங்கே பார்லிமெண்ட் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அமெரிக்க பார்லிமெண்ட் கூட்டம், அது பட்ஜெட் கூட்டமா, பட்ஜெட். அதுக்கு பிறகுதான் எனக்கு சொன்னாங்க, அவர் அமெரிக்க அரசியல மூன்றாவது நபர். முதல் நபர் அமெரிக்க பிரசிடென்ட், ஜனாதிபதி. ரெண்டாவது நபர் வைஸ் பிரசிடென்ட், துணை ஜனாதிபதி. மூன்றாவது ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க, சபாநாயகர். அவர் திரு மைக் ஜான்சன் என்று சொல்லக்கூடிய ரொம்ப பிரபலமானவர். அவர் தான் இவருன்னு சொன்னாங்க. அப்புறம் கடைசியில் அவர் பேச்சை முடிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? We don't trust government, our trust is upon the Lord அப்படின்னு அவர் சொன்னார். பாருங்க, நான் அரசாங்கத்தை மேல எங்க நம்பிக்கை வைக்கல, ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம். We trust in the Lord அப்படின்னு தான் சொல்லி முடிச்ச எல்லாரும் எழும்பி நின்று கை தட்டுறாங்க. அமெரிக்க